அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கழுதையும் பேச வைப்பார். சரி, இந்த காரியத்தை குறித்து எண்ணாகமம் 22ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார், அது பிலேயாமை பார்த்து, நீ என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உனக்கு என்ன செய்தேன் என்றது. இப்போ பிலேயாம் ஒரு தேவனுக்கு விரோதமான ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அதை தேவன் விருப்பப்படவும் இல்லை. அதற்காக பிலேயாமுக்கு புத்தி சொல்லும்படியாக தன் தூதனை விட்டு அவருக்கு அந்த காரியத்தை புத்தியை தெளிய வைக்கிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கழுதையை பேச வைத்தார், கழுதையின் வாயை திறந்தார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேதமான இந்த பரிசுத்த வேதாகமம் நம்ம இந்த பூமி அழிய மட்டும் கடைசி வரைக்கும் இந்த கழுதையும் இந்த வேதத்திலிருந்து எடுக்கப்படவே எடுக்கப்படாது. என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இது ஒரு பெருமைக்குரிய காரியம். அதாவது இது முள்ளான காரியத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம அநேகருக்கு வந்து ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஜெபம் பண்ணி அது தேவன் அந்த காரியத்தை நிறைவேற்றினோடனே அவங்க நம்ம இடத்துல வந்து சொல்லும்போது நமக்கு அறியாமல் ஒரு சந்தோஷம் வரும். நம்ம ஜெபம் பண்ணோம், சரியாயிட்டாங்க. அதில் நம்மளை அறியாமல் ஒரு கர்வம் வரும். இது எச்சரிக்கையாக இருந்துக்கணும்னு சொல்கிறாரு. ஏன்னா தேவன் இந்த மனசால அந்த கர்வம் அது பின்னாடி பெருமையாக மாறிடும். இது உள்ளே இருந்து கிரியை செய்கிற இந்த மாமிசம் நமக்கு தெரியாது. மீண்டுமாக வேறு யாராவது ஒருவருக்காக ஜெபம் பண்ண கூப்பிடும்போது, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் நடந்துடும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது எந்த அளவுக்கு இந்த மாமிசம் இந்த பெருமையான வார்த்தை உள்ள வேலை செய்து நமக்கு தெரியாது. ஆனாலும் அவரோட விசுவாசம் சரி, ஆனால் வார்த்தை பெருமையாக விழுந்தது. அதே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவர் கண்டிப்பாக நம்ம ஜெபத்தை கேட்டு நமக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். இது வேறு. இதில் சுயம் உள்ள போகிறோம். இந்த சுயம் உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா நாள்பட நாள்பட இந்த மாமிசமானது சொந்த சுயத்தில் வெளிப்பட்டு தேவனை இரண்டாம் பட்சமாகவும் தன்னை முன்பாக வைத்து தேவனோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, தன்னை முக்கியத்துவமாக கொடுத்து இந்த உலகத்தான் என்ன செய்வானா, இந்த உலகத்துடைய கிரியைகள் அவனை அவ்வாறே தள்ளும்படியாக தான் கொண்டு போவோம். இது அறிய முடியாது. அதனால தான் தேவன் என்ன சொல்றாருன்னா, பெருமையான காரியத்தில் விழுந்துடாதீங்க. இது என்ன, இது கடைசி வரைக்கும் இது எச்சரிக்கை. இந்த வேதத்தில் எப்படி கடைசி வரைக்கும் இந்த கழுதையை பற்றி பேசப்படுமோ அதே போல தான் அவர் என்ன சொல்றாருன்னா, நீ பெருமையாக பேசினா உன்னை விட்டு நான் இன்னொன்று கழுதை மாத்திரமல்ல எந்த ஒரு மிருகத்தையும் எடுத்து என்னால் பயன்படுத்த முடியும், எச்சரிக்கையாகத்தான். அதனால் ஜெபம் பண்ணும்போது சரி, தேவனுடைய காரியத்தை சகோதரனாலும் சரி சகோதரிகளானாலும் சரி தேவனுக்கே சரி எல்லாரும் அவருடைய நாமத்தை முன்ன வையுங்க. ஏன்னா நம்மளை அறியாமல் நம்மளை விழ வைக்கிறது. எனக்கு தெரிஞ்சும் ஒரு 3 சகோதரர்கள் 3 ஊழியக்காரங்க இந்த நிலமா இதே காரியத்தில் விழுந்துட்டாங்க. ஆனாலும் நான் அவர்களுக்கு வெளிப்படையாக அந்த வார்த்தையை சொல்ல முடியாத காரியம். அதே மாதிரி காரியத்தில் நம்ம விழுந்துடாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம் பரிசுத்த ஆவியானது வெளிப்படுத்துகிறாரு. நாம் எச்சரிக்கையாக இருப்போம். எல்லாமே அவர் கரத்தில் தான் உள்ளது. அவரையே நம்ம முன்பாக எக்காரியத்திற்கும் அவரை முன்பாக வைக்கும்போது நாம் ஒரு விதத்திலும் இந்த உலகத்துடைய காரியத்தில் பெருமையின் காரியத்தில் நம்ம விழமாட்டோம். ஆவியார் நம்மளை காத்துக்கொள்வார். இந்த காரியத்திற்கு ஆவியானுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமையுண்டாவதாக. ஆமென்.